வணக்கம் உறவுகளே, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் கொஞ்சம் மிந்தி போச்சு தான்.
ம்.
ஆனால் அந்த பிரச்சனை இப்போ ஓடிக்கொண்டு தான் இருக்கு நெடுகு. அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சில விவரங்களை எலெக்ஷன் மூட்டம் செய்த சில ஓட சொல்லி சொல்லி அதை நாங்கள் நெடுக சொல்லி கொண்டு இருக்குது.
ஆ
ஆனால் இன்னும் இன்றைக்கும் பேப்பரில் வந்துருக்கு, இன்னும் செலவழிக்க இல்லையா கொஞ்சம் பேர் சொல்லி இல்லையா?
ஆ சொல்லலையாவா?
ஆனால் கொஞ்சம் பேர் சொல்லி இருக்கிறேன் போட. அது ஒரு கொஞ்சம் பேர்த்தையே நான் எடுத்தேன் அங்கே.
ம் ம்
அதில் பார்த்தால் அதை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுன்னு நிலைமைல்லோ. இதை பார்த்து ஏண்டா கொஞ்சம் ஏக்கம் மாத்திரம் கொஞ்சம் கவனம் ஆயிரு என்ன.
ம் ம் ம்
இது சுரேந்திரன் MP என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆள் செய்திருக்கிறார். 33,08,000
ம்
என்னடா இது
33,88,000
3,88,925 ரூபா ரெண்டு செலவழிச்சுக்கிறப்ப 5 ரூபா மாதிரி கணக்கு.
5 ரூபா. ம். சுரேந்திரன் என்ன
ஓ, சுரேந்திரன் MP சொல்லி. மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் தவராசா இருக்கிறார்களோ, ஓ அவர் 18 லட்சம் ரூபா செலவழிச்சுக்கிறார்.
தவராசையா? 15 லட்சம் பேர். ஆ
அடுத்தது பொன்னம்பலம் கயேந்திரகுமார் இருக்கிறார்களோ, எங்களுடைய சைக்கிள் குரூப் என்ன அவர், ஓ அவர் 30,93,200 ரூபா செலவழிச்சுக்கிறார் எலெக்ஷனுக்கு.
சுரேந்திரன். ம். எலெக்ஷனுக்கு. ம்.
இவ்வளவு செலவு என்ன கட்டவுளி.
காசு இல்லை தான். ம்
மற்ற எங்களுடைய அரச கட்சி இவர் ரஜீவன் இருக்கிறார்களோ, அவர் தான் நம்ம முதன்மை வேட்பாளராக்கும் என்ன, அவர்
ம். ஆ 23,099 ரூபா.
6,23,000 6,02,399 ரூபா செலவழிச்சுக்கிறேன்.
சாரி, 6 399 399. ம் ம் ம்.
அவர் கொஞ்சம் என்ன. மற்றது எங்கண்ட இவர் கௌரவ பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இப்ப சரவணபவன் MP
அவரும் செலவழிச்சிருக்காரு என்ன?
10 லட்சம் ரூபாய் செலவழிச்சுக்கிறேன்.
ம்
10,07,062 ரூபாய் செலவழிச்சுக்கிறேன்.
ம் ம்.
எங்கண்ட இவர் செலவழிச்சுக்கிறார், எங்கண்ட சுமந்திரன் ஐயா அவர் செலவழிச்சுக்கிறார் 34,68,099 ரூபாய் செலவழிச்சுக்கிறோம்.
சுமந்திரன் ஐயா 99.
அம்மாடா.
ம் ம்
எங்கண்ட அங்கேன் ராமநாதன் அவர் செலவழிச்சுக்கிறார் 37,88,850 ரூபா.
ம். 50 ரூபா. ஆ.
வெண்கல குரலோன் எங்கட ஸ்ரீதரன் சார் அவர் செலவழிச்சுக்கிறார் 39,54,580 ரூபா.
ஸ்ரீதரன் ஐயா. ம் ம். 40 லட்சத்தை விட செலவழிச்சிருக்கார்.
எடுக்குது.
ம்.
அர்ச்சுனா ராமநாதன், ராமநாதன் அர்ச்சுனா என்ன ஏன் சிரிக்கிறே இப்போ சிர வச்சிருக்கிறார்.
12,900.
அடே நான் 12 லட்சம் என்று பார்த்தேன்,
உண்மையாவா?
12,900 ரூபா.
உண்மையாவா? சே, என்னப்பா உண்மையாவா?
என்ன அதுதான் லிஸ்ட்டு கொடுத்தது, இவ்வளோதான் செலவழிச்சுக்கிறோம். இதுல யார் கூட செலவழிச்சிருக்கு சொல்லுவாங்க.
வெங்காய குளம் என்ன எவ்வளோ பேர் தானே தமிழ் ஆட்கள் மட்டும் தானே கொடுத்துருக்காங்க லிஸ்ட்.
வெண்கல குரலோன் 39. ஓ கொஞ்சம் பேர் வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் எங்கண்டைய ஆக்களை மட்டும்தான் இதை போட்டுருக்குறாங்க.
ஆ ஆ ஆ
எங்களுடைய ஆக்கள் இவ்வளோ அதெல்லாம் அங்கெல்லாம் இல்லை, நான் எங்கண்டைய ஆக்கள் போடுவோம் உண்டு. எங்கண்டைய ஆக்களை மக்களுக்கு சொல்லுவோம் உண்டு.
ஆ ஆ ஃபுல்லாக எல்லாரும் 225 பேர் வாசிக்கலாம்.
ஏன் நாங்கள் அவை எல்லாத்தையும் அவங்க செலவழிச்சா எங்களுக்கு என்னது?
225 பேரையும் வாசி ஒன்னிக்கலாமே.
ஓ, எங்களையாக்கள் எங்களுக்கு சேவை செய்யறதுக்காக இவ்வளோ பேரும் செலவழிக்கணும்.
சில அடிச்சிருக்கிறாங்க.
தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய இத்தனை லட்சம் ரூபாய் செலவழிச்சு வரணும்னு இருக்கணுமே.
ம்.
அது என்னடா அப்போ இந்த ஃபேஸ்புக் வழிய இது வழியெல்லாம் போடுவோம். நம்ம என்ன அட்டோல் எல்லாம் போட்டு இவ்வளோ காசு என்ன எங்கள்கிட்ட மதிலே மணி ஆகி நான் பெயிண்ட் அடிச்சு நான் கேட்டுக்கு சொன்ன நம்ப மாட்டேன்.
அட்டல். ஆ.
20,000 ரூபா கொடுத்து பெயிண்ட் அடிச்சு மூன்றாம் நாள் ஆட்டின்னு சொல்லக்கூடாது, பாவம் தானே.
ம்.
அவ என்ன செய்யறது, அந்த பெயிண்ட் இதில் ஒட்டி விட்டு நம்ம அந்த ஸ்டிக்கரை கொண்டு அது உட்டிக்கிறாங்க. உங்க மழை பெய்யுதுன்னு நான் சுரண்டி பார்க்குறேன், அது அநியாயமாக போச்சு இந்த கேட்டு. உண்மையில் கேட்டு 20,000 கொடுத்ததுக்கு பெயிண்ட் அடிச்சேன்.
கேட்டலாம். பாவம் முருகன் பாவம்.
அப்போ இப்படி எத்தனை பேர்ட்ட கேட்டு நாசமாக போயிருக்கு.
கேட்டு
மற்றது அர்ச்சுனா ராம இவர் என்னடா எங்கண்ட டாக்டர் அர்ச்சுனா அப்படி இல்லை.
நான் நினைக்கிறேன் நீ பிரச்சாரம் எல்லாம் ஃபுல்லா சமூக வலைத்தளம் தானே. அப்ப
என்ன பிரச்சனை, அவர் முதலே சொன்னது தானே, எனக்கு காசு அனுப்புறாக்கள் எனக்கு அனுப்பாதேங்கோ தானே சொன்னவர்.
ம். ஆ.
இப்போ ப்ரெஸ்ஸில் இப்போ அங்கே போய் ஒரு ஒரு பதிப்பகத்தில் அச்சடிச்சா அவர் 1 லட்சத்துக்கு நோட்டீஸ் அடிச்சாண்டா 1 லட்சம் புலம்பெயர் தமிழர்கள் அங்கேயே அனுப்பி விட்டுடணும் அவைக்கே இல்லையே.
ஆ ஆ அப்படி.
ஓ, இப்போ ஒரு மேடையிலே பேச போகிற ஸ்பீக்கர் போட்டோம்னா ஸ்பீக்கர்காரனை போய் கேட்குற ஒருவன் போய் கேட்பான், எவ்வளோ அண்ணன் உங்களுக்கு?
ம்.
5000 தம்பி. இந்தாங்க 5000 வந்து அவன் தான் கொடுத்துட்டு போவான். யாருக்கு?
ம்.
டாக்டருக்கு.
அந்த பார்த்தீங்களா? அப்படி நடந்திருக்கு.
அப்படி அவரா செலவழிச்சது 12,000. சரியோ, நான் நினைக்கிறேன் சாப்பாடு தானே செலவழிச்சிருப்பார். கூட்டி கொண்டு போனாங்களே சாப்பாட்டையும் கொடுத்தது, அவங்களுக்கு தேத்தனிகளையும் வாங்கி கொடுத்து என்ன பாவம் தானே அப்படி செலவழிச்சிருக்கிறார்.
சரி.
ஜோதிச்சு பேர் இப்படி பாராமன்ற உறுப்பினர் ஒருவர் இருக்கிறார் என்றால் இப்போ அன்றாக அடுத்தால் இவர் தான்.
<laughs> சிக்கனம்.
அவரும் அம்மாவை கொண்டு அங்கே போத இலவச ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறார்.
ஆஸ்பத்திரி. ம்.
அன்றைக்கு மக்கள் ஒரு விமானத்தில் இருந்தானே போனவர் இந்தியா போனோம்.
ஆ, இது இந்தியாவுக்கு.
இப்போ இனி சைனாக்கும் போகிற என்ன தெரியும், சைனாக்கும் மக்கள்கிட்ட விமானம் ஓடுறது.
இருக்கு இருக்கு இருக்கு. பேசஞ்சர்ஸ் போயிட்டு வா.
அப்போ அதுலேயே ஏறு வேற என்ன இவர் ஊரில் ஒரு டிக்கெட் எடுங்க எனக்கு. அங்கே நான் நினைக்கிறேன் வேறு அன்றாபுரம் பொதுநா வைத்தியசாலையிலையும் போய் மக்கள் பார்வைன்னு தான் பார்த்துருப்பேன் நினைக்கிறேன்.
இருக்கும்.
எத்தனை மணிக்கு நேரத்தை பேரண்டு போட்டு சில இவ்வளோ கேட் திறக்க மாட்டோம், பேர் 2000 வந்து தெரியாது மக்களோட மக்கள். யாழ்ப்பாணம் வந்தால் சூரஞ்சு நிற்க வேண்டியானதில் கேட்டு திறக்க மாட்டாங்க.
டைமிங் தான்.
டைமிங் தானே. அங்கே போனால் அசையலாது. இதுல ஒரு கேட்டில் ஒரு காவலாளி, அடுத்த கேட்டில் ஓடுது, அதில் பாஸ் ஓடணும், நாங்கள் பாசம் வச்சிருக்கணும்.
பாஸ் முன்னாடி விட மாட்டாங்க.
ஓ என்ன அப்படித்தானடா, சரியான காசு.
பாஸ் ஆகாது வந்து
ஓ அதெல்லாம் சரி வரா. யாழ்ப்பாணம் நடைமுறை இருக்கும் தெரியும்.
இருக்கந்தான்.
அப்போ நல்ல காலம் அவர் அன்றாபுரத்தில் சேர்த்துட்டார்.
<laughs>
அன்றாபுரத்தில் சேர்த்த நாடி அவர் அங்கேயும் அவர் ஒரு நேர்மையான மனுஷன் தானே.
ம் ம்.
அவர் சிலவளை தான் நேர்ச்சியபடி அந்த டைம் தான் போயிருப்பார் இல்லையே.
ம் ம் ம்.
ஓ அப்போ நாங்கள் இந்த கரைச்சல் கொடுக்க மாட்டேன் மக்களுக்கு கரைச்சல்.
கரைச்சல கொடுக்க மாட்டார் அவர்.
நான் இப்போ மற்றவங்களெல்லாம் தனி விமானம் பிடிச்சி கோட் சூட்டு போட்டு ஊழத்தையும் செலவழிச்சு பட்டாளத்துக்கு செலவழிச்ச காஜை விட நான் ஏதோ என்ன என்று சொல்லி போட்டு அவர் தண்டை பாடலில் இருக்கிறார்.
ம். ம்.
இப்போ எங்களுக்கு அப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கு, டாக்டர் அர்ச்சுனாவும் பாராளுமன்ற உறுப்பினரும் என்ன அவர் இருக்கிறார்.
ம்.
அப்போ பரவாயில்லை. சரி, நாங்கள் அப்போ இது மக்களுக்கு அதான் இது புலம்பெயர் மக்களும் நாங்களும் மொழியிடையிலன்னு சொல்லிட்டு இருப்பினோம். அதான் சொல்லுவோம்னு சொல்லி போட்டு சொன்ன நாங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.